நடிகர் அஜித்குமார் துபாயில் நடைபெற்ற 24 ஹவர்ஸ் பந்தயத்தில் ajithkumarracing என்ற தனது சொந்த அணியின் சார்பில் கலந்து கொண்டாங்க. இதில் அஜித்குமாரின் அணி மூன்றாவது இடத்தை பெற்று சாதனை படைச்சிருக்கு. இதன்போது பேட்டி கொடுத்த அஜித்குமார், இனிமேல் கார் ரேசிங் நடைபெறும் சீசன்களில் படங்களில் நடிக்கப் போவதில்லை அப்படின்னு சொல்லி அதிரடி அறிவிப்பை வெளியிட்டிருந்தாங்க. அதன்படி அக்டோபர் முதல் மார்ச் வரை எந்த படங்களிலும் அஜித்குமார் நடிக்கப் போவதில்லை என்ற முடிவு ரசிகர்களுக்கு அதிர்ச்சியாகவே இருக்கு. அஜித்குமார் ஓட்டுநராக களமிறங்கி வாகனம் ஓட்டிய ஃபோர்ஸே GT4 பிரிவில் வெற்றி பெறவில்லை என்றாலும் அவரது அணிக்கு ஸ்பிரிட் ஆஃப் the game விருது வழங்கப்பட்டது. மேலும் இதன்போது அஜித் தனது வெற்றியை கொண்டாடிய காட்சி சமூக வலைதள பக்கங்களில் கடும் வைரலானது. இந்த நிலையில் கார் ரேசிங் பந்தயத்தில் உதவிய அனைவருக்கும் தனது நன்றியை தெரிவிக்கும் வகையில் வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. தற்போது அவருடைய வீடியோ வைரலாகி வருகிறது. அதன்படி அவர் கூறுகையில், நான் என்னுடைய ரேசிங் அணிக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். நாங்கள் உங்களுடைய ஆதரவு, வாழ்த்துக்கள் மற்றும் விருந்தோம்பலுக்கு நன்றி தெரிவித்திருக்க கடமைப்பட்டிருக்கிறோம். உங்கள் குடும்பங்களை விரைவில் சந்திப்போம் என நம்புகின்றேன். உங்களுடைய நலன்களை பார்த்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்கிறாங்க. மேலும் பந்தய கண்காணிப்பாளர்கள், மருத்துவ உதவியாளர்கள், ஒருங்கிணைப்பாளர்கள் மற்றும் துபாய் ஆட்டோட்ராம் பணியாளர்கள் அனைவருக்கும் நன்றி அப்படின்னு சொல்லி அனைவருக்கும் தனது நன்றியை தெரிவிச்சிருக்கிறாங்க அஜித்குமார்.